நம்ம தளிர் புரோமோட்டர்ஸ் வாடிக்கையாளருக்காக அடுத்ததாக ஒரு அருமையான வீடு ஒன்று பார்க்க வந்திருக்கிறோம்.
வாடிக்கையாளர்களுக்கு தளிர் ப்ரொமோட்டர்ஸின் அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். உங்கள் வீடு வாங்கும் கனவு அதிவிரைவில் நினைவாகட்டும்.
இந்த வீடு மொத்தம் 2.75 சென்ட் அளவுள்ள இடத்துல கட்டப்பட்டிருக்குது. இந்த ஏரியாவில் ஒரு சென்ட் 9 லட்ச ரூபா வரைக்கும் போகுதுன்னு சொல்கிறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோடைய மொத்த பட்ஜெட்டு 40 லட்ச ரூபா தான். தெற்கு பார்த்த மாதிரியான இடத்துல கிழக்கு பார்த்த மாதிரி வீடு கட்டியிருக்கிறாங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம், ஹாலு, கிச்சன் இருக்குது. அதே மாதிரி ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம், ஹாலு, கிச்சன் இந்த மாதிரி கட்டியிருக்கிறாங்க. ஒரு Eb லைனையும் ஒரு வாட்டர் லைனும் இந்த இடத்துல அப்படியே இருக்குது. இதோடைய மொத்த வாடகை வருமானம் பார்த்தீங்கன்னா மாதம் 12,300 ரூபா வருது. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே லொக்கேட் ஆயிருக்குதுன்னா நம்ம கன்னியாகுமரியில் சுரபி கார்டனில் தான் லொக்கேட் ஆயிருக்குது. திருப்பூர் COLLEGE ROAD ஏரியாவில் நியரஸ்ட்டாக இருக்கக்கூடிய இந்த ப்ராப்பர்ட்டி. நம்ம தளிர் பதிவு எண் 2061.
இந்த ப்ராப்பர்ட்டியோட விவரம் பெற அழைக்கும் போது இந்த பதிவு எண்ணை நோட் பண்ணி வச்சுட்டு 9362688881 என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். சொத்துக்களை வாங்குவதும் விற்பதும் வளர்ச்சிக்காகவே அமையட்டும். என்றும் ரியல் எஸ்டேட் சேவையில் உங்களுடன் தளிர் குழுமம். நன்றி, வணக்கம்.